தேர்தலுக்கு பின்னர் ஒரு தேதியை முன்கூட்டியே அறிவித்தால் அதற்கான உத்வேகத்தோடு இயக்கத்தோழர்கள் செயல்பட முடியும். ஒருபுறம் தேர்தல் பணி, இன்னொரு புறம் மாநாட்டு பணி என்று ஒரே நேரத்தில் இவற்றை முன்னெடுக்க இயலாது. வாக்குச்சாவடி முகவர்களை நியமிப்பது, வாக்குச்சாவடி பணிக்குழுவை நியமிப்பது, முகவர் நிலை 1, முகவர் நிலை 2 என்கிற அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் நியமனமும் இன்னும் முழுமையடையவில்லை. நிலை 1 பட்டியல் மட்டும் நாம் தேர்தல் ஆணையத்தின் பார்வைக்கு முன்வைத்திருக்கிறோம், அவர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். ஆனால் தேர்தல் நிலை 2, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட், வாக்குச்சாவடி முகவர் 2, நிலை 2 என்கிற அந்த பொறுப்பாளர் யார் யார் என்பதை தெரிவு செய்து அந்த பட்டியலை இன்னும் நாம் தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கவில்லை. அது மிக மிக விரைவாக செய்து முடிக்க வேண்டிய பணி. இவ்வாறான இக்கட்டு இருக்கிற சூழலில் மாநாட்டை தேர்தலுக்கு முன்னர் நடத்துவது ஏற்புடையது இல்லை என்ற கருத்தை முன்னணி தோழர்கள் பலரும் முன்வைத்திருக்கிறார்கள். நாம் தேர்தலுக்காக மாநாடுகளை எப்போதும் கூட்டியதில்லை. அந்த அடிப்படையில் தான் நான் முத்துக்குமாரின் வீரவணக்க நிகழ்வில் தேர்தலை மறந்த நிலையில்தான் இந்த அறிவிப்பை செய்தேன் என்று சொல்லலாம். ஏனென்றால் தேர்தலை விடவும் ஆண்டுதோறும் நாம் நடத்துகிற மாநாடுகளைப் போல இந்த ஆண்டும் நாம் நடத்த வேண்டிய மாநாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்கிற அடிப்படையில் கரும்புலி முத்துக்குமார் நினைவு நாளின் போது அறிவிக்க நேர்ந்தது. இதற்கான செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அந்த இணைய வழி கலந்தாய்வு கூட்டத்தை ஒருங்கிணைத்தோம். 26 பேர் பங்கேற்றனர். அதில் கிட்டத்தட்ட 20 பேர் தேர்தலுக்கு பின்னர் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் அதற்கான தேதியை முன்கூட்டியே அறிவிக்கலாம் என்கிற கருத்தை முன்மொழிந்தனர். 6-7 பேர் தேர்தலுக்கு முன்னரே நடத்துவதுதான் சரி, தேர்தல் பணிகளை பலர் பார்க்க தயாராக இருக்கிறார்கள், மாநாட்டு பணிகளை தனியே பிரித்து அந்த வேலைகளை மற்றவர்களுக்கு ஒப்படைத்தால் அதையும் செய்ய தயாராக இருக்கிறோம், எனவே தேர்தலுக்கு முன்னரே நடத்த வேண்டும் என்ற கருத்துக்களை தோழர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். நான் இரண்டொரு நாள் கழித்து இது குறித்த முடிவை அதிகாரபூர்வமாக அறிவிக்கிறேன் என்று அன்றைக்கு கூட்டத்தை நான் நிறைவு செய்தேன்.
இந்த நேரலை மூலம் நான் உங்களுக்கு அறிவிக்க விரும்புவது, மாநாடு தேர்தலுக்கு முன்னர் நடத்துவதற்கான ஏதுவான ஒரு சூழல் இல்லை. எனவே தேர்தல் முடிந்து மே மாதம் 17ஆம் தேதி, மே 17 அண்ணன் பிரபாகரன் அவர்கள் சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட நாள் என்று இன்றைக்கு உலகத் தமிழர்கள் அதை நினைவு கூர்ந்து வருகின்றனர், வீரவணக்கம் செலுத்தி வருகின்றனர். அந்த நாள் தமிழினத்தின் வரலாற்றில் எக்காலத்திலும் மறக்க ஒண்ணா ஒரு நாள், மறக்க இயலாத நாள். எனவே அந்த நாளில் நாம் தமிழ்த் தேசிய எழுச்சி மாநாட்டை நடத்தலாம் என்கிற கருத்தை முன்னணி தோழர்கள் நேரிலும் தொலைபேசி வாயிலும் என்னிடத்தில் பகிர்ந்து கொண்டனர். அதன்படி உங்களுக்கு நான் அதிகாரபூர்வமாக அறிவிக்கிறேன். தமிழ்த் தேசிய எழுச்சி மாநாடு மே 17 நடைபெறும். சென்னையா அல்லது பிற பகுதிகளிலா என்பது பின்னர் அறிவிக்கப்படும். ஆனால் மே 17 தமிழ்த் தேசிய எழுச்சி மாநாடு நடைபெறும். தேர்தலுக்கு முன்னர் நாம் இதை செய்தால் சுவரெழுத்து விளம்பரங்களை கூட எழுத முடியாது. தேர்தலுக்கான அறிவிப்பை செய்தவுடன் கட்சி அடையாளம் எது இருந்தாலும் அதை தேர்தல் ஆணையத்தை சார்ந்த அதிகாரிகள் அழித்து விடுவார்கள். சுவரெழுத்து விளம்பரங்களாக இருந்தாலும் வேறு எந்த விளம்பரங்களாக இருந்தாலும் அவற்றை அனுமதிக்க மாட்டார்கள். எனவே தேர்தல் முடிந்த கையோடு நாம் தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டை மிகுந்த முனைப்போடு, தீவிரமான முனைப்போடு ஒருங்கிணைப்போம். அதற்கான இரண்டு முக்கியமான குழுக்களை விரைவில் அறிவிக்க இருக்கிறேன். ஒன்று, மாநாட்டு மலர் தயாரிப்பதற்கான குழு, தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டு மலர். இரண்டாவது, மாநாட்டு பணிகளுக்கான ஒருங்கிணைப்பு குழு. அந்த குழு தமிழ் அறிஞர்கள் யார் யார் அந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார்கள் என்பதை முடிவு செய்யும். அரசியல் கட்சி தலைவர்களை யார் யாரை அழைக்கலாம் என்பதை முடிவு செய்யும். ஒரு நாள் அல்லது 2 நாள் என்று தொடர்ச்சியாக காலை மாலை என பல அமர்வுகள் கொண்டு இந்த மாநாட்டை விரிவாக நடத்தலாமா அல்லது வெகு மக்கள் பங்கேற்கிற திறந்தவெளி மாநாடு மட்டும் வழக்கம் போல நடத்தலாமா என்பது குறித்து அந்த மாநாட்டு பணிக்குழு அல்லது ஒருங்கிணைப்பு குழு முடிவு செய்து அறிக்கை அளிக்கும். எனவே மாநாட்டு மலர்க்குழு மற்றும் மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு விரைவில் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மே 17 தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு. இரண்டொரு நாட்களில் அதற்கான 2 பணிக்குழுக்கள் நியமிக்கப்படும். தமிழர் இறையாண்மை மாநாட்டை நாம் நடத்தினோம். அது மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தியது. செங்கல்பட்டு அருகே உள்ள மறைமலை நகர் என்கிற பகுதியில் மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி ஐநா பேரவையில் முகப்பு எப்படி இருக்குமோ அது போன்ற பின்னணி, மேடை பின்னணியை அமைத்து உலக நாடுகளின் கொடிகள் பறக்கிற இடத்தில் தமிழர்களுக்கென்று ஒரு கொடி பறக்கும் என்று நாமே ஒரு கொடியை வடிவமைத்து அந்த கொடியை ஏற்றி வைத்து, தமிழர் என்பது வெறும் இனமல்ல, அது ஒரு இறையாண்மை என்கிற ஆளுமையை கொண்ட இனம், ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியமுள்ள இனம், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியடைந்து செழுமையுற்று வலிமையோடு இயங்குகிற ஒரு இனம். எனவே அந்த இனம் தனக்கான இறையாண்மையோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உலகுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் தமிழர் இறையாண்மை மாநாடு என்கிற மாநாட்டை நாம் 2009 அந்த காலகட்டத்தில் நடத்தியிருக்கிறோம். 2008 மரண தண்டனை ஒழிப்பு மாநாடு, அதன் பின்னர் எழும் தமிழீழம் மாநாடு, அதற்கு அடுத்து தமிழர் இறையாண்மை மாநாடு, இப்போது தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு. இந்த இயக்கத்தின் கொடியை வடிவமைக்கிற போது அந்த கொடியின் நடுவில் உள்ள விண்மீன் அல்லது நட்சத்திரம் 5 முனைகளை கொண்டிருக்கிறது. அந்த 5 முனைகளுக்கான கருத்து என்ன என்பதை வரையறுத்தோம். 1990-91 காலகட்டத்தில் முற்றிலும் புதிதாக கொடி, கொள்கை, கோட்பாடு ஆகியவற்றை வரையறை செய்து, இதுதான் சிறுத்தைகளின் கொடி, இதில் நீலம் சிவப்பு சரிபாதியாக இணைந்திருக்கும், நடுவில் 5 முனைகளை கொண்ட நட்சத்திரம் உள்ளது, அந்த 5 முனைகளும் 5 கொள்கைகளை குறிப்பதாக இருக்கும். 1 சாதி ஒழிப்பு, 2 தமிழ்த் தேசியம், 3 பெண் விடுதலை அல்லது மகளிர் விடுதலை, 4 பாட்டாளி வர்க்க விடுதலை, 5 ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்று இந்த ஐம்பெரும் கொள்கைகளை அறிவிப்பு செய்தோம். அப்போது கொடியின் நடுவில் உள்ள நட்சத்திரத்தில் சிறுத்தை, பாயும் சிறுத்தை பொறிக்கப்பட்டிருந்தது. இந்த பாயும் சிறுத்தை தான் விளிம்பு நிலை மக்களுக்கான விடிவெள்ளி என்று உணர்த்தக்கூடிய வகையில் நட்சத்திரத்தை விடிவெள்ளியாகவும், அந்த விடிவெள்ளி பாயும் சிறுத்தை தான் என்பதாகவும் அதற்குரிய விளக்கத்தை நாம் 90களின் தொடக்கத்தில் அளித்திருக்கிறோம். அதற்கான துண்டறிக்கைகளை அப்போதே அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறோம்.